இன்றைக்கி இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறோம்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் இறுதியில் வந்து சொல்லக்கூடிய இந்த பதிவானது என்னென்னா, DEFAULT ஆயிட்டீங்க, கிரெடிட் கார்டு personal Loanஅடுத்து என்ன செய்யலாம்? இது வரைக்கும் கொடுத்த அப்டேட்டில் நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட்டில் மாறிட்டு வருது. இப்போ கடன் கொடுக்குற அந்த பேங்க்கும் சரி, கடன் கட்டுறவங்களும் சரி, நாளுக்கு நாள் புது புது சட்டங்களை வந்து கையில் எடுத்து அவங்க வந்து கடனை வசூலிக்கிறதுக்கு முறையை பயன்படுத்தினாலும் அதே ஒன்று தான். ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு லோன் இந்த கட்டத்தை தாண்டிச்சுன்னா பேங்க்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு முன்னாடி சொல்லியிருக்கேன். ஆனால் DEFAULT ஆகிட்டீங்க அப்படின்ற போது அடுத்த மாதம் ஆக போகிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அதுதான் இந்த கேள்வியோட முக்கியமான ஒரு நோக்கமே. சார் இவ்வளோ நாள் ஒழுங்காக கட்டிட்டு வந்தோம் சார், இப்போ நல்லா கட்ட முடியல, இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் வரும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து இதை பற்றி நான் நிறைய பதிவு போட்டிருப்பேன். அது அன்னன்னைக்குள்ள அப்டேட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பதிவால் கல்கத்தா வாரண்ட்டுங்கிறது வந்து குறைஞ்சி போச்சு. ஏன்னா நிறைய குறைஞ்சி போச்சு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய யூடியூப் சேனல் கிடையாது, ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணதுனால. இப்போ என்ன ஆச்சுன்னா கல்கத்தாவில் ஃபைல் பண்ணுற கேஸ் எல்லாம் வந்து செயலிழந்து போச்சு. ஸோ இப்போ வந்து கல்கத்தா வாரண்ட்டுங்கிற அந்த விஷயம் வந்து ஒரு பழைய விஷயம் ஆயிடுச்சு. இன்றைக்கி இன்றைக்கி அப்டேட்டுக்கு புதிய விஷயம் என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ லோனை DEFAULT ஆகுறீங்கன்னு வச்சிங்களேன். இப்போ ஆல்ரெடி நான் சொன்ன கருத்துக்களில் ரெண்டு மூணு சொல்கிறேன், அதை நீங்கள் திரும்பி ஞாபகம் வச்சுங்க. அதாவது நிறைய பேர் வந்து மெயில் போடுறது, இந்த மாதிரி கஸ்டமர் கேர் கான்டாக்ட் பண்ணி இந்த மாதம் கட்ட முடியல அடுத்த மாதம் கட்டுறேன்னு சொல்கிறது பெரிய தவறு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஏன்னா எதிராளி வந்து எப்பவுமே ஒருத்தர் வந்து ஒரே போக்கில் போயிட்டு இருந்தால் விட்டுருவாங்க. அவங்கள்ட்ட சின்ன மாறுதல் வந்தால் கூட வச்சுங்களேன் யோசனை பண்ணுவாங்க, எதுக்காக இந்த இந்த ஒரு இமெயிலை போட்டிருக்காங்க, அப்போ இந்த கஸ்டமரு இனிமேல் கட்ட மாட்டுறது அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். ஏன்னா டெக்னிக்கலாக ரூம் போட்டு யோசிக்கிறதுக்கு நிறைய வந்து இந்த பேங்க் கலெக்ஷன் ஏஜென்ட்டும் சரி, இந்த லீகல் டிபார்ட்மெண்ட்டும் சரி யோசிப்பாங்க. லீகல் டீம்னு ஒன்று இருக்கும், லீகல் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்கும். அங்கே நீங்கள் யோசிக்கணும். இந்த லீகல் டீம்னு சொல்லி ஃபோன் பண்ணுறோம், யாரும் அட்வொகேட் கிடையாது, அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். இந்த credit card, personal loan, business loan, இதில் லோன் வாங்கினவங்க நான் அட்வொகேட் பேசுகிறேங்கன்னு சொன்னால் அது போலி. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நீங்கள் காவல் நிலையம் வரையும் கொண்டு போகலாம். அவங்க மேலே பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இல்லை. இப்போ எங்களை மாதிரி கவுன் போட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு ஆர்கியூ பண்ணுறதோ, இல்லை வந்து எலெக்ஷனில் வந்து ஓட்டு போட்டு ஒரு செக்ரட்டரி தேர்ந்தெடுக்கிறதுக்கோ, ஒரு பார் சங்க தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கிறோ உரிமை அவங்களுக்கு இல்லை. எங்களுக்கு மட்டும் தான் அந்த உரிமை இருக்குது. அப்போ எங்களை தான் வந்து அட்வொகேட்டுன்னு சொல்லுவாங்க. லாயர்ன்றது படிக்கிறவங்கள வேணால் லாயர்னு சொல்லிக்கலாம். ஒரு லாயர் வந்து சட்டத்தை படிக்கிறாருன்னு அர்த்தம், ஒரு அட்வொகேட்ன்ற ஒரு கவுன் போட்டு கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணுறாருன்னு அர்த்தம். இதுக்கு உண்ட வித்தியாசம் இதுதான். அப்படியே பார்த்துக்கிட்டீங்கன்னா DEFAULT ஆகிட்டீங்க சார், அடுத்த மாதத்துலேருந்து கட்ட முடியாது, இன்னும் ரெண்டு மாதம் மட்டும்தான் என்னால் தாக்கு பிடிக்க முடியும். நான் வந்து ஒய்ஃபும் சரி நானும் சரி லோன் வாங்கியிருக்கோம், குழந்தைகள் இருக்குது. நம்மளோட சேனல் நோக்கமே வந்து குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது. நம்ம வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டால் எனக்கு அவ்வளோ இல்லை, நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனையை நீங்கள் பார்த்துக்கணும். உங்களோட உங்களுக்குள்ள குழந்தைகள் அவங்களோட வாழ்க்கை, அவங்க எதிர்காலம், அதை நீங்கள் கேள்விக்குறியாக்கிடக்கூடாது. உங்கள் கடனால் அவங்க வாழ்க்கை எக்காரணத்தை கொண்டும் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கு நம்ம இந்த லீகல் டீம் என்றைக்குமே உங்களுக்கு தயாராக இருக்குது. அது பார்த்துட்டிங்கன்னா இந்த DEFAULT ஆகிட்டீங்க அப்படின்ற போது நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு முதல்ல வாட்ச் பண்ணணும். நாம் வந்து முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கக்கூடாது. அவங்க தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சொல்கிறேன்னு உண்மைதான் சொல்கிறோம். நிறைய பேர் இப்படி தான் போய் மாட்டிக்கிறாங்க. ரெகுலராக ஒருத்தர் கட்டிட்டு வந்திருக்கார், திடீர்னு பார்த்து எல்லா பேங்க்கில் வந்து இமெயில் போடுறார், இதானே அடுத்த மாதத்துல கட்ட முடியாதுங்க, ஒரு ஆறு மாதம் டைம் வேணும், அவ்வளோதான் போட்டால் இவர் வந்து இவருக்கு இவரே வந்து இது ஒரு செய்வினை வச்சுக்கிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னு சொல்கிறேன்னா இப்படி நீங்கள் சொல்லும் போது என்ன ஆகுது, அப்போ இது வரைக்கும் ஒழுங்காக ஒருத்தர் வட்டி கொடுத்துட்டு வந்தீங்க சார், இன்னும் மூணு மாதம் டைம் வேணும் சார்னு சொல்லும்போது என்ன பண்ணணும், நெருக்க ஆரம்பிப்பான். அது வரைக்கும் ஒன்றும் பண்ணாமல் இருந்தவன் வீடு தேடி வர ஆரம்பிச்சிருவான், நீங்கள் வந்து DEFAULT ஆக போகிறீங்கன்னு. நீங்கள் நீ அதாவது பேங்க்கு கிட்ட நீங்கள் வந்து கருணை எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பணம் கொடுக்குறதே வந்து உடந்து வட்டி முதலமாக வசூல் பண்ணுறதுக்கு தான், இனாமாக ஒன்றும் கொடுக்கல. அதாவது உங்கள் பணம் கொடுத்தா அந்த பணத்தில் வந்து ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்தி வருமானத்தை பார்க்குறதுக்கு தான் இந்த கார்ப்பரேட் வங்கிகளும் சரி இந்த ஃபைனான்ஸ் நிறுவனங்களும் இருக்குது. அவங்ககிட்ட போய் நீங்கள் போய் இறக்கத்தை எதிர்பார்க்கலாமா? தப்பு இல்லையா? இந்த மாதிரி எங்கள் வீட்டில் உடம்பு உடம்பு சரியில்லைங்க, எங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஃபீஸு கட்டணும், என்னால் இந்த மாதம் கட்ட முடியாது நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்படியாங்க சரிங்க ஓகே அப்படிங்களாங்க சரிங்க நீங்கள் சொல்லி முன்னாடி சொல்லிடக்கூடாதா? நீங்கள் கட்ட வேணாங்க, ஒரு வருஷம் கழிச்சு கட்டுங்கன்னு சொல்ல போகிறானா இந்த வங்கியாவது? அப்புறம் நம்ம பண்ணுறது முட்டாள்தனம் இல்லையா? அதனால் கிரெடிட் கார்டு DEFAULT ஆயிட்டீங்க, கிரெடிட் கார்டு personal Loan அடுத்து என்ன செய்யலாம்? அந்த கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கேள்வி எனக்கு கேட்டிருக்காங்க இது வரைக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் DEFAULT ஆகுறீங்க ஆகலைன்றது பேங்க் தான் முடிவு பண்ணணும். இந்த இந்த டியூ கட்டலை, இந்த டியூ கட்டலைன்னு சில பேங்க் விட்டுரும், சில பேங்க் கேட்கும். இப்போல்லாம் எல்லா பேங்க்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் கூட வச்சிங்களேன் ரொம்பவும் தகராறுல ஈடுபடுறாங்க. ஸோ இது வந்து அவங்களோட பிஸ்னஸ் டார்கெட்டு. நம்ம அந்த இதுக்கு போக வேண்டாம். இப்போ பொறுத்த வரைக்கும் DEFAULT ஆகிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து முதிர்கொட்டத்தனமாக எதுவும் பண்ணக்கூடாது. அதுபோல் நீங்கள் எதையாவது போட்டு நீங்கள் குழப்பிக்கூடாது. அதே போல் ஸ்ட்ரெஸ் இருக்கவே கூடாது. முதல்ல வந்து சமாளிக்கிற திறமை இருக்கணும். நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க இந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு, ஆ அதாவது இவ்வளோ லோன் வாங்க தெரிஞ்ச உங்களுக்கு அந்த லோனை கடனை அடைக்க தெரியாதா? உங்கள் அறிவு, உங்களோட திறமை, இதை வச்சு நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. உங்கள் திறமை யூஸ் பண்ணி தான் லோனும் வாங்குறீங்க. லோன் எல்லாரும் கொடுத்துருவானா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ரோட்டில் போகிறவங்களாம் லோனை கொடுக்குறது கிடையாது. அந்த தகுதி உங்களுக்கு இருக்குல்ல, இந்த தகுதியை ஏன் நீங்கள் திருப்பி உருவாக்க முடியாது? இந்த கடனோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அதே பேர் இன்ஸ்டால்மெண்ட் சார் இந்த போதும் சார், அந்த கடனோட வாங்க மாட்டோம். நான் சொல்கிறேன், கடனை வாங்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கொடுக்குறது வாங்குங்க, திறமையாக செயல்படுங்க. இந்த தடவை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அடுத்த தடவை சக்ஸஸ் ஆகும்னு நினச்சி போயிடணும் சார். அதுதான் லைஃப். அதே போல் உங்களோட லைஃப் வந்து வரும்போது நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகி உங்கள் குழந்தைகள் வந்து இதில் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது. அதில் உறுதியாக இருக்கணும். ஏன்னா அவங்களோட எதிர்காலத்தை நம்ம கண்காணி கண்காணிக்கணும். இப்போ உங்கள் பிரச்சனையில் வந்து அவங்கள போட்டு உருட்டினா சின்ன வயசுலேயே அவங்களுக்கு மன அழுத்தங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? ஒரு அவங்களுக்கு உணவுல வந்து ஒரு குறை வைக்கிறதோ, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல் ட்ரெஸ்ஸில் ஒரு குறை வைக்கிறதோ, இல்லை அவங்களுக்கு மற்ற மா பள்ளி மாணவர்கள் எடுக்கிற மாதிரி வாங்கி கொடுக்காம இருக்கிறதோ, இதெல்லாம் வந்து ஒரு குறைகளை நீங்கள் வைக்கக்கூடாது. அப்போக்கு என்ன பண்ணணும்? நமக்கு வந்த பிரச்சனை நாம் வந்து சட்டத்தோட உதவியோட இதை வந்து டேக்கிள் பண்ணி மீண்டு வரணும் தான் பார்க்கணுமே ஒழிய ஓடி ஒழியிறது, அதே போல் வந்து நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். அதனால் நான் அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்து சம்பாதிக்கிறதை விட நம்ம வந்து ஒரு மற்றவங்களோட மன இது ஒரு நிறைவு கொடுக்குறது தான் வந்து இந்த தொழிலோட தர்மம். அதை தான் எங்கள் எங்கள் தாத்தாவும் அப்படி தான், அவரும் அப்படி தான், அவரும் அப்படி தான் வாழ்ந்தார், அப்படி வந்த இருந்து மறந்தார். அது நான் என்ன சொல்கிறேன்னா, இதை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணுன்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, ஏ பக்கு பேங்க் நோட்டீஸ் வந்துச்சுன்னா என்ன அது என்ன நோட்டீஸ்னு பார்க்கணும். ஒரு ரீகால் இதெல்லாம் விட்டுறணும். அவங்க அடுத்த ஸ்டெப்பு லீகலாக நமக்கு என்ன பிரச்சனை வருது அதுதான் பார்க்கணும். ஏன் சில பேர் நோட்டீஸ் வந்த உடனே வச்சுக்கோங்க, ஐயோ சார் இந்த மாதிரி நோட்டீஸ் வந்துருச்சு சார், எனக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு. பார்த்தீங்கன்னா ரிமைண்டர் நோட்டீஸாக இருக்கும். ஸோ ஒரு நோட்டீஸோட தன்மை என்ன அதை பார்க்கும்போதே தெரிஞ்சிடணும். இது வந்து லோனை கட்டுறதுக்கான ரிமைண்டர் நோட்டீஸ்னு தெரிஞ்சிடணும். அடுத்தது டிமாண்ட் நோட்டீஸ் வந்தால் என்ன, டிமாண்ட் நோட்டீஸ்னால் என்ன சார்?
அதே போல் ரீகால் நோட்டீஸ்னால் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து சட்ட விளைவை ஏற்படுத்தாதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் பதிவுகளில். இப்போ என்னத்தை சட்ட விளைவு ஏற்படுத்தணும்னா, இந்த வந்து சட்டத்தின் மூலமாக அவங்க வந்து எடுக்கும்போது தான் அது கிரிமினல் சிவில்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இந்த கிரிமினல் சிவில் எடுக்கும்போது நம்மளோட டிஃபென்ஸ் சைடு என்ன இருக்கணும்னா, நிச்சயமாக ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று, நீங்கள் சட்டத்தை படித்து தெரிஞ்சு வச்சு அதுக்கேற்ற மாதிரி பார்ட்டின் பர்சனாக அப்பியர் ஆகி உங்கள் பிரச்சனையை நீங்களாக தீர்த்துக்கணும். இல்லையா நிச்சயமாக ஒரு வழக்கறிஞரை அணுகணும். நான் வழக்கறிஞரை அணுகணும் அணுகணுன்றதுனால ஒரு வழக்கறிஞருக்கு வந்து ஒரு வருமானத்தை ஏற்றி தரணும்னு எண்ணம் இல்லை. உங்கள் பிரச்சனையை எப்படி சமாளிப்பீங்க அதுதானே முக்கியம். ஒரு சட்ட துணை வேணும். நீங்கள் இப்போ இருக்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா சட்டங்கள் எல்லாத்துலேயுமே மீடியாலேயும் அவைலபிள். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு செக்ஷனில் நோட்டீஸ் அமிச்சான்னா அதில் என்ன செக்ஷன், அதனால் என்ன பின் விளைவுகள் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக ஒரு ஏஐயில் போட்டு கேட்டுக்கலாம். ஸோ அதனால் ஒரு வழக்கறிஞரை வச்சுக்கிட்டு இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்பவுமே சட்டப்படி அவங்க போயிட்டா மட்டும்தான் நாம் வந்து ரிப்ளையை கொடுக்கணும். சட்டப்படி அவங்க போகாமல் ஃபார்மல் நோட்டீஸ் அனுப்பிச்சு பயமுறுத்தினாலோ, இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்துட்டேன், இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டு தெருவுக்கு வந்துட்டேன், இதை போல் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஆஃபீஸுக்கு வந்து நிற்கிறேன், இந்த பாருங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், அதே போல் உங்களை ஃபோட்டோ எடுக்கிறது, இதெல்லாம் பயப்படக்கூடாது. முதல்ல ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து DEFAULT ஆகி வந்து உங்களை ஃபோட்டோ எடுக்கிறான்னுவான். ஒரு சாதாரண கிரெடிட் கார்டுக்குள்ள ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறான்னுவான். இது எதுக்குன்னா உங்களை சும்மா மன ரீதியாக உங்களை வந்து தாக்குறது. ஒரு உளவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மன ரீதியாக ஒருத்தன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறானா, ஐயோ இந்த ஃபோட்டோ அமிச்சு நம்மள எதாவது பண்ணணும், ம் நீ திருப்பி ஃபோட்டோ எடுக்கணும். அவங்க கேட்பான், நீங்கள் எதுக்கு என்ன ஃபோட்டோ எடுக்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை தம்பி, இங்கே வந்துட்ட, நீ ட்ரெஸ் பாஸ் பண்ணி உள்ளே வந்துட்ட, நீ இப்போ வந்து எங்களை ஃபோட்டோ எடுக்கிற, எங்கள் குழந்தைகள்லாம் இருக்கும், மனைவியெல்லாம் இருக்கிறாங்க, அதனால் இந்த ஃபோட்டோ வச்சு நீ மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது, அதனால் எங்களை இந்த மாதிரி ஒரு அன்னோன் நபர் வந்து எங்களை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காருன்னு கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேங்க, அதனால தான் உங்களை ஃபோட்டோ எடுத்து சொல்லுங்கள், திரும்பி இந்த பக்கமே வரமாட்டான். உங்கள் தாங்க, நீங்கள் தாங்க என்றைக்குமே உங்களை காப்பாற்றிக்கணும். புரியுதுங்களா? அதாவது இதெல்லாம் சொல்கிறதுனால நான் வந்து ஒரு ஹீரோ ஒன்றும் கிடையாது. அதே போல் நான் அந்த நேரத்தில் வந்து குதிச்சு உங்களை காப்பாற்ற போகிறதும் கிடையாது. இதை சொல்லுங்கள் சார், ஆட்டோமேட்டிக்காக போயிடுவான், ஆட்டோமேட்டிக்காக வரமாட்டான். அதே மாதிரி சொன்னதோடு நிற்காதீங்க. இந்த எல்லா டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது எப்படின்னு போட்டிருப்பேன். நீங்கள் ஒன்றும் கிடையாது, அந்த அது வெப்சைட்டுக்குள்ளே போங்க, இந்த மாதிரி ஒரு நபர் வந்தார், அன்னோன் நபர், எங்களை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காரு, அவரோட ஃபோன் நம்பர் இது, அவரோட ஃபோட்டோ இதுன்னு அப்லோட் பண்ணி விட்ருங்க, முடிஞ்சது கதை. விசாரணைக்கு வரும்போது வந்து ஆஜராகி தான் ஆகணும். ஒவ்வொருத்தரும் இந்த இந்த DEFAULT ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனையில் கையெடுத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வரமாட்டாங்க. ஏன்னா விசாரணை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த எதுக்குப்பா வந்தேன்ற காரணம் சொல்லணும். இந்த மாதிரி சொல்லணும், கிரெடிட் கார்டு பேமெண்ட்டுக்காக வந்தாங்க, கிரெடிட் கார்டு பேமெண்ட் வந்தேன்னு எதுக்கு வீட்டை ஃபோட்டோ எடுத்தேன்? இல்லை சார், அவங்க வந்து எங்கள் கலெக்ஷன் மேனேஜர் கேட்டார். உங்கள் கலெக்ஷன் மேனேஜர்னா ஜட்ஜா கேட்கறதுக்கு? இல்லை கோர்ட்டில் ஒரு ஆவணம் பயன்படுத்த போறியா? இல்லை. ஒருத்தர் அனுமதி இல்லாமல் எப்படி ஃபோட்டோ எடுக்கலாம்? இதுவே சட்டப்படி தப்பு இல்லையா? நாமளாவது பணம் கட்டலன்னு தான் சொல்ல முடியும். ஒருத்தர் அனுமதி இல்லாமல் ஒரு ஃபோட்டோவை எடுக்கிறது ப்ரைவேசியில் தலையிடுறது இல்லையா? இது ஒரு மனித உரிமை மீறல் இல்லையா? இந்த இதெல்லாம் விட்டு விட்டு டிப்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட அந்த திறமையை வர்ற கலெக்ஷன் நீங்கள் காட்டுங்க. புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நீங்கள் உங்களை வந்து தற்காத்துக்கணும், அவ்வளோதான். இது வந்து நார்மலாக வந்து சட்டப்படி போகாத வழிகள். கலெக்ஷன் வரானா நீங்கள் ஃபோட்டோ நீங்கள் எடுங்க, வந்து நிற்கிறான் ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட் வீட்டு வாசல் நிற்கிறான், ஆஃபீஸ் நிற்கிறேன், நீங்கள் நீங்கள் இல்லைங்க சார் இல்லைங்க சார் சொல்லி ஃபோட்டோ எடுங்க. எதுக்கு நான் இல்லை சார், நீங்கள் ஆஃபீஸில் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க, நான் எதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிடுறேன், இதை காரணமாக வச்சு நீங்கள் ரோட்டில் போகும்போது வரும்போது எனக்கு ஏதாவது தீங்கு இழைப்பீங்கன்னு எனக்கு சந்தேகம் வருதுன்னு சொன்னீங்கன்னா அவன் யோசிப்பான், கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் போய்ட்டு நான் பதில் சொல்லணுமே. இப்போ அங்கே அவன் எதிரிலே ஆன்லைன் போலீஸும் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருங்க. அதே மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிப்ட் கொடுப்பாங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ரசீது ஒன்று அனுப்புவாங்க. அந்த ரசீது அவனுக்கே அனுப்புங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க சார், வந்து ஸ்டேஷனுக்கு வந்துருங்கன்னு. இப்போ என்ன ஆகுது? இப்போ ஒரு ஸ்டேஷனுக்கு நிறைய வந்து பிரச்சனையில் மாட்டுறது கலெக்ஷன் ஏஜென்ட்கள் வந்து அத்துமீறலில் தான் மாட்டுறாங்க. கிரிமினல் ட்ரெஸ்பாஸ். நீ போகிற ஓகே, பணம் கேட்குற ஓகே, நேதிக்கே போட்டோ எடுத்தா தேவையில்லாம ஏ போட்டோ காட்டு, உன் செல்லை காட்டு, கேஸ் போட்டாங்கன்னா கண்டிப்பாக சிறைக்கு போகிறது உறுதி. புரியுதுங்களா? அதே போல் வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட் அத்து மீறினா முதல்ல நீங்கள் கையில் எடுக்க வேண்டியது உங்கள் செல்ஃபோனை தான். நான் ஞாபகம் வச்சுங்க. ஒரு படத்தில் வந்து ஒரு நடிகர் சொல்லுவார், ஒரு சட்ட புத்தகத்தை கையில் எடுங்க, அதை படிங்க, சட்டத்தை பார்த்து தெரிஞ்சுங்கன்னு. இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை, டிஜிட்டல் இந்தியாவாகி போச்சு. கையிலேயே வச்சுருக்கீங்க ஆண்ட்ராய்டு ஃபோன், ஒரு ஃபோட்டோ எடுங்க, நான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன் சார், நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்க. நான் சொல்லுவேன் ஃபஸ்ட் எடுத்தோன்னே, ஆ நீங்கள் பண்ணுங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பார்க்காத ஸ்டேஷனானுவான். ஆனால் உண்மையிலே உலகத்திலே பயந்தாங்குழிங்க யாருன்னா இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் தான். அவங்க தான் உண்மையான பயந்தாங்குழிகள். ஏன்னா ஸ்டேஷன் தான் அவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி. ஏன்னா போனாலே வந்து கேட்குற ஒரே கேள்வி, அதுமாரி வீட்டுக்கு போனியா, ஃபோட்டோ எடுத்தியா, சரி உட்காருன்றுவான். மரியாதையே கிடையாது சார், பணம் வாங்கி தரணும், அது நீ கோர்ட்டில் பார்த்துக்கப்பா, நீ ஏன் வீட்டாண்ட போனேன், அங்கே போய் ஏதாவது பிரச்சனை பண்ணினாக்கா நீ சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆயிரும், நான் தானே பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் அப்படின்றது, ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸருங்கிறது வெளி மாநிலத்தில், நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்பெக்டர் இல்லை சப் இன்ஸ்பெக்டர், இவங்க சொல்லி உட்கார வச்சுருவாங்க. ஸோ ஒரு தடவை நம்ம பண்ண வச்சோம்னா அடுத்த தடவை வர மாட்டாங்க. இது வந்து முன்னாடி credit card, personal loan, business loan இதெல்லாம் பண்ணுறது கலெக்ஷன் வரும்போது நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு ஃபார்முலான ஒன்று பண்ணிங்கன்னா உங்கள் மேலேயும் ஒரு பயம் மரியாதை வரும். நிச்சயமாக ஒரு மனுஷன் மேலே மனுஷன் மரியாதை வச்சிருக்கணுங்க. ஒருத்தனை ஒருத்தன் அந்த பணத்துக்காக மிரட்டவும் கூடாது, தவறான வார்த்தைகளை உபயோகிக்கவும் கூடாது. ரெக்கார்டிங் வச்சிருக்கீங்களா, ஃபோனில் ரெக்கார்டிங் போடுங்க, கால் ரெக்கார்டிங் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே ஒரு முடிவு பார்த்தீங்கன்னாக்கா இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கீழே வருது பாருங்கள். ஸோ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் கார்டு DEFAULT ஆகிட்டீங்க, கிரெடிட் கார்டு personal Loan அடுத்து என்ன செய்யலாம்னா அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா அது லீகல் ஸ்டெப் வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஆகுறீங்கன்றதான் இந்த கேள்வி. ஆகும்போது இந்த நடவடிக்கையை நான் சொன்னது சும்மா டிப்ஸ் தான், சட்ட ரீதியாக சொல்லலை, அனுபவ ரீதியாக சொல்கிறேன். இது பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் ரெக்கவரி ஏஜென்ட் இருந்து ஒரு பிரச்சனையை சமாளிக்கணுன்றது ஒரு சின்ன டிப்ஸ் தான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.